இன்று 8ஆம் தேதி ஜனவரி மாதம் 2016ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 6 மணி தொடக்கம் 9 மணி வரை, மாலை 5 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி தொடக்கம் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், காலை 9:30 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வீண் டென்ஷன் வந்து போகும். பிற்பகல் முதல் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். ரிஷபம், காலை 9:30 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் ஓய்வெடுக்க முடியாமல் உழைக்க வேண்டி வரும். குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் குறை கூறிக்கொண்டிருக்க வேண்டாம். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் ஏற்படும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மிதுனம், சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பொது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கடகம், எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். சிம்மம், புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். கன்னி, பாலிய நண்பர்கள் உதவுவார்கள். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். துலாம், தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். பேச்சில் முதிர்ச்சி தெரியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். நினைத்ததை முடிக்கும் நாள்.
விருச்சிகம். காலை 9:30 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் எதிலும் அவசரப்பட வேண்டாம். பிற்பகல் முதல் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திரும்பி தருவீர்கள். தோற்றப்பொலிவு கூடும். நட்பு வட்டம் விரியும். முன்கோபம் குறையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரி மதிப்பார். மனசாட்சிப்படி செயற்படும் நாள். தனுசு. காலை 9:30 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் மன உளைச்சல் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சினை வந்து நீங்கும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். மகரம். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். தாழ்வு மனப்பான்மை வந்து போகும். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கும்பம். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதரங்கள் பாசமழை பொழிவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். மீனம். எதையும் தாங்கும் மனவலிமை கிட்டும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதித்து காட்டும் நாள்.